எங்களை மணக்காட்டி கிராமத்தில் இருக்கிற காணி எத்தனை வளர்ப்பு காணி அபி இருக்கிற காணி கேட்டாலும் அனுமதி கொடுக்க வேண்டாம் நாங்கள் மக்களும் அதுக்கு நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம் நாங்கள் மக்கள் எவ்வளவு ஆர்ப்பாட்டம் செய்யறதுக்கு நாங்கள் துணி இருக்கிறோம் அரசாங்கம் ஒரு வன்முறையான போக்கிலே இல்லை நாங்கள் வந்து வளர்ந்தால் இந்த மக்கள் என்ன செய்கிறது என்ற ஒரு சண்டித்தன முறையிலே அவர்கள் வருகின்ற பொழுது எங்களுக்கு ஒரு கவலை இருக்கும் இந்த கிராமத்திலே வாழ்கின்ற எங்களுக்கு இந்த நிலத்தையும் வளத்தையும் ஆண்டு அனுபவி ஆண்டு அனுபவிக்க உரிமை இல்லை என்று சொன்னால் நாங்கள் இந்த இலங்கையின் குடிமக்களாகவா இருக்கிறோம் என்ற ஒரு ஐயம் எங்களுக்குள்ளே எழுகின்றது எங்களுக்கு யாரென்று தெரியாதவர்கள் எங்களுக்கு எந்தவித அறிவித்தலும் இல்லாமல் நாங்களாகவே வந்து காணிகளை அளவீடு செய்கிறார்கள் ஏற்கனவே முந்நூறு ஏக்கர் காணி பொற்பதிக்கு மலர் காணும் இடைப்பட்ட பகுதியில் அளவிடப்பட்டது அளவிடப்பட முயற்சி எடுத்த விலையிலே நாங்கள் அதை போய் தடுத்து நிறுத்தி இருந்தோம் கடை இந்த பரப்பு காணி வந்து நமது கரையோரத்தை அடிதான் இருக்கு இந்த இதயம் தென்னிலங்கிய தென்னிலங்கை இனம் தெரியாத நபர்களுக்கு அது வழங்கினா எங்களோட வந்து கடத்தொழில் கடத்தொழில நம்பி இருக்கிற மக்கள் வந்து சரியான ஒரு பாதிப்பை வந்து எதிர்கொள்ளம் கற்கோல பகுதிக்கு செல்கின்ற ரீதியில் இருக்கின்ற அரச காணிகளை இலங்கையைச் சேர்ந்தவர்கள் யாரோ வந்து அழைத்து கொண்டிருப்பதாக மக்களுடைய கருத்து எனக்கு வந்தது அந்த இடத்துக்கு நாங்கள் சென்று அவர்களிடம் வினாவிய போது அவர்கள் தாங்கள் கொழும்பினுடைய ஒரு அனுமதியை பெற்று வந்து இதை இந்த காணியை அளவீடு செய்கின்றோம் என்பது கூறினார்கள் ஆனால் அந்த இடத்திலே நாங்கள் உடனடியாக இந்த விடயம் எங்களுடைய கிராம சேவையாளருக்கு தெரியுமா அல்ல போனால் இந்த கேட்டிருந்தோம் வணக்கம் மற்றொரு செய்தி சுற்றுலா மேம்பாடு எனும் போர்வையில் காணியை அபகரிக்கும் முயற்சியை கைவிடவும் என மணற்காடு கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் மணக்காடு கிராம மட்ட அமைப்புகள் நடத்திய ஊடக சந்திப்பிலேயே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார்கள் கட்கோவளத்துக்கு மணக்காட்டுக்கு முடைப்பட்ட பகுதியில் முன்னூறு ஏக்கர் காணியம் சுற்றுலா தேவைக்காக அபகரிப்பு நடவடிக்கைகள் இடம்பெற உள்ளன இதனை உடனடியாக கைவிட வேண்டும் மணக்காடு கிராமத்தில் உள்ள மக்கள் பலரும் குடியிருக்க காணி இல்லாத நிலையில் தனியார்களுக்கு இவ்வாறு காணிகளை வழங்கும் முயற்சி ஏற்றுக்கொள்ள முடியாது என இதனை நாங்கள் கடுமையாக எதிர்க்கின்றோம் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள் மணக்காடு கிராம அவித்தி சங்கத்தினுடைய தலைவர் கிராமம் அன்னளவாக ரெண்டு கிலோமீட்டர் சதுர பரப்பளவை கொண்டதுதான் நம்முடைய கிராமத்தினுடைய அமைவிடம் இதற்குள் வாட்டர் சப்ளை பிரச்சனை இருக்கிறது பிரச்சனை இருக்கிறது அதையும் தாண்டி அதனுள் தான் எங்களுடைய கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தை பிரச்சனை இருக்குது அதை இந்த மூன்று அமை மூன்று திணைக்களங்களையும் விட்டு ஏனிய இடங்களில் நம்முடைய மக்கள் குடியிருப்பு அமைந்திருக்கின்றது நாங்கள் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கேட்டுக்கொள்வது ஒரு கிராமத்தின் எல்லைகள் வரையறுக்கப்படுகின்ற பொழுது அந்த எல்லைகள் எப்பொழுதுமே கிராம மக்களுக்கு உரித்தானது அது அரச காணிகளாக இருந்தாலும் கிராமத்தினுடைய மக்களுடைய அனுமதியோடு தான் அரசாங்கங்கள் வந்து அந்த வேறு வேலை திட்டங்களை ஆரம்பிப்பதாக இருந்தாலும் அவர்களோடு கலந்து ஆலோசித்து செய்வது தான் ஒரு பொருத்தப்பாடு ஆனால் தற்போது நடைபெறுகின்ற பிரச்சனைகள் எங்களுக்கு யார் என்று தெரியாதவர்கள் எங்களுக்கு எந்தவித அறிவித்தலும் இல்லாமல் தாங்களாகவே வந்து காணிகளை அளவீடு செய்கிறார்கள் ஏற்கனவே முந்நூறு ஏக்கர் காணி பொற்பதிக்கும் மணல் காட்டும் பகுதியில் அளவிடப்பட்டது அளவிடப்பட முயற்சி எடுத்த வேளையிலே நாங்கள் அதை போய் தடுத்து நிறுத்தி இருந்தோம் ஏன்னு சொன்னால் நாங்கள் வந்து ரெண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுக்குள் ஏற்கனவே நிறைய காணிகள் வந்து வேறு வேறு திணைக்களங்களுக்குள் ஆளுகைக்குட்பட்டதாக கருதப்படுகிறது இன்றைக்கு அவைக்கு உறுதியாக வழங்கப்பட விட்டாலும் பேச்சு பேச்சு வழக்கில் அவைகளுடையதாக சொல்லிக் கொண்டிருக்கணும் நாங்கள் வந்து பெரும்பாலானவர்கள் மீனவ குடும்பங்கள் இன்று மீனவ தொழில் வந்து அருகிக் கொண்டு போகுது அருகிக் கொண்டு போகிற காலத்தில் இனி எதிர்காலத்திலே நாங்கள் வாழ்வாதாரத்துக்கு வேறு தொழில் முறைகளை தான் ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்குது அப்போ தேவை இருக்கிறபடியால் இன்றைக்கு ஒரு குடும்பத்தில் ஐந்து அங்கத்தவர்களை கொண்ட குடும்பம் ரெண்டு பிறப்பு காணிக்குள்ள நாங்கள் வாழ்கிறோம் அவர்களுக்கு கட்ட வாழ்வாதாரம் என்று சொன்னால் நாங்கள் ஏதாவது ஒரு தொழில் முறைகளை ஆரம்பிக்க வேண்டிய தேவை இருக்குது அதுக்கு எங்கட மக்களுக்கு கட்டாயம் நிலம் தேவை நாங்கள் வந்து அரசாங்கத்துக்கு எதிரானவர்கள் இல்லை ஆனால் அரசாங்கம் ஒரு வன்முறையான போக்கிலே இல்லை நாங்கள் வந்து வளர்ந்தால் இந்த மக்கள் என்ன செய்கிறது என்றொரு ஒரு ஒரு சண்டித்தன முறையிலே அவர்கள் வருகின்ற பொழுது எங்களுக்கு ஒரு கவலை இருக்கும் இந்த கிராமத்திலே வாழ்கின்ற எங்களுக்கு இந்த நிலத்தையும் வளத்தையும் ஆண்டு அனுபவி ஆண்டு அனுபவிக்க உரிமை இல்லை என்று சொன்னால் நாங்கள் இந்த இலங்கையின் குடிமக்களாகவா இருக்கிறோம் என்ற ஒரு ஐயம் எங்களுக்குள்ளே எழுகின்றது ஆகவே சம்பந்தப்பட்ட அதிகாரங்கள் தயவாக கேட்டுக்கொள்வது இந்த நிலமும் பலமும் உண்மையிலேயே எங்கள் மக்கள் வாழ்ந்து பராமரிக்க வேண்டிய ஒரு ஒரு வளம் ஆகவே இதனை தயவு செய்து வெளியாருக்கோ அல்ல நீண்டகால குத்தகைக்கோ அல்ல தென்னிலங்கன் வருபவர்களுக்கோ இதை கொடுக்கிறதை எங்களோட சமூகம் இறுதி வரைக்கும் அனுமதிக்காது ஏனும் சொன்னால் இது நாங்கள் ஒரு பாரம்பரியமாக நாங்கள் இதை நேசித்து வாழ்கிற ஒரு கிராமம் இது என்றது எப்போதுமே எங்களுடையதாக இருக்க வேண்டும் என்றதாக எங்கள் எல்லோருடைய ஆசை ஆகையே தயவு செய்து இனி இந்த முயற்சிகளை சம்பந்தப்பட்ட அதிக அதிகாரிகள் எடுக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றோம் ஆனால் எடுக்கும் பட்சத்தில் நாங்கள் ஆர்ப்பாட்டங்களில் ஈடுபடுவதை தவிர்க்க முடியாது அது அரசாங்கத்துக்கு எதிராக தயவு செய்து நாங்கள் நடத்துவதாக கருத வேண்டாம் எங்களுடைய நிலம் எங்களுடைய வளம் எங்களுடைய இருக்கட்டும் என்று கேட்டு நிறைவு செய்கிறேன் நன்றி நான் அந்த பிள்ளை அதா ஸ்டீ மணக்காடு கிராமத்தில் இந்த கிராமத்தினுடைய பிரதேச சபை உறுப்பினர் அத்தோடு கிராமத்தினுடைய கிராமத்தி சங்க செயலாளர் இந்த இடத்திலே நாங்கள் என்னத்தை கூறவிருப்போம்னு சொன்னால் எங்களுடைய கிராமத்திலே சில காலமாக எங்களுடைய காணிகள் நீண்ட கால குத்தகைக்கு அபகரிக்கப்படுகின்ற ஒரு செயற்பாடு நடைபெற்று கொண்டிருக்கிறது இல்லை ஒரு மறைந்ததாக இருக்கின்றது அந்த வகையில் மணக்காட்டையும் பொற்பதியையும் அடைக்கின்ற பகுதிகளுக்குள்ளே இருக்கின்ற பகுதி ஒரு முன்னூறு ஏக்கர் காணியானது தென்னிலங்கையை சேர்ந்த ஒரு விளையாட்டு மைதானம் அமைப்பதற்காக கொடுப்பதாக அதனுடைய வேலை திட்டங்கள் அளவீடு செய்வதில் செய்து கொண்டிருக்கின்றார்கள் இவற்றை நாங்கள் முற்றாக தடுத்து நிறுத்துவதற்காக சென்ற மருதங்கணி பிரதேசத்தினுடைய ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்திலே அந்த ஒருங்கிணைப்பு குழு தலைவர் கௌரவ இளங்குமரன் எம்பி அவர்களிடம் கோரிக்கையாக முன்வைத்து அதை நிறுத்துவதாகவும் ஒரு தீர்மானமும் நிறைவேற்றப்பட்டது தொடர்ந்துமாக நான் இது வடிவம் சம்பந்தமாக மருதங்கணி பிரதேச செயலருக்கும் அதனுடைய கொப்பியை எங்களுடைய கருத்துத்துறை பிரதேசத்தினுடைய பிரதேச சபையினுடைய தவிசாளர் அவர்களுக்கும் அனுப்பியிருந்தேன் அந்த வகையில் நேற்றைய நாளுக்கு முதல் நாள் நீங்கள் பார்த்துருப்பீர்கள் அனைவரும் மறந்திருப்பீர்கள் மணக்காட்டினுடைய அடுத்த பகுதியில் கற்கோளப் பகுதிக்கு செல்கின்ற வீதியில் இருக்கின்ற அரச காணிகளை தென்னிலங்கையைச் சேர்ந்தவர்கள் யாரோ வந்து அழைத்து கொண்டிருப்பதாக மக்களுடைய கருத்து எனக்கு வந்தது அந்த இடத்துக்கு நாங்கள் சென்று அவர்களிடம் வினாவிய போது அவர்கள் தாங்கள் கொழும்பினுடைய ஒரு அனுமதியை பெற்று இங்கே வந்து இதை இந்த காணியை அளவீடு செய்கின்றோம் என்பது முற்றாக கூறினார்கள் ஆனால் அந்த இடத்திலே நாங்கள் உடனடியாக இந்த விடயம் எங்களுடைய கிராம சேவையாளருக்கு தெரியுமா அல்ல போனால் இந்த மருதங்கனி பிரதேச செயலருக்கு தெரியுமா என்று சொல்லி கேட்டிருந்தோம் அவர்கள் தாங்கள் அனுமதி எடுக்கவில்லை என்று சொல்லி எங்களுக்கு என்னென்னால் அவர்கள் சிங்கள மொழி பேசுவவர்களாக இருந்ததால் எங்களுக்கு மொழி பிரச்சனையாக இருந்தது நாங்கள் இது உடயம் சம்பந்தமாக நீங்கள் பிரதேச செயலரை அந்த டிஎஸ்ஐ கூட்டிக் கொண்டு பாருங்கள் என்று சொல்லி அனுப்பினோம் சென்றவர்கள் இது இதன்படியும் சம்பந்தமாக மக்கள் தங்களுடைய எதிர்கருத்தை தெரிவித்திருந்தார்கள் உண்மையில் நாங்கள் சொல்ல வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னால் இந்த ரெண்டு இஞ்சால முந்நூறு அடுத்த பக்கத்தில் முந்நூறு நடுவில் இந்த கிராமம் அமைந்திருக்குது இந்த கிராமம் முற்று ஒரு முன்னூற்றி ஐம்பது மேற்பட்ட குடும்பங்களை கொண்டிருக்கின்ற ஒரு கிராமம் எதிர்கால சந்ததிகள் எத்தனியும் இள வயது திருமணம் செய்தவர்கள் இந்த காணிகள் இல்லாமல் இருக்கின்றார்கள் இன்னும் தொடர்ந்து காணிகள் இல்லாமல் இருக்கின்றவர்களுக்கு காணி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கின்றது இன்னும் ஒரு விடயம் கூற வேண்டியது என்னன்னு சொன்னால் எங்களுக்கு சுனாமிக்கு பிற்பாடு கொடுக்கப்பட்ட காணியினுடைய அளவுகள் வந்து ரெண்டு பரப்பு காணி இந்த ரெண்டு பரப்புக்குள்ளே தான் ஒரு வீட்டை கட்டி மலசல கூடம் கிணறு எல்லாம் அமைத்து ஒரு குறிப்பிட்ட இடத்துக்குள்ளே இந்த சுனாமி திட்ட வீடுகள் அமைந்திருக்கின்றது அந்த வகையில் மக்கள் போய் தொடர்ந்துமாக கேட்கின்றார்கள் எங்களுக்கு இந்த காணியை திருமாறு ஆனால் பிரதேச செயலகம் அந்த மக்களுக்கு காணிகள் கொடுப்பது அல்ல போனால் அவர்கள் ஒரு வாழ்வாதாரத்தை வைக்க காணிகளை பிடிக்கின்ற போதெல்லாம் அவர்கள் தடுத்து இருந்தார்கள் மக்களுடைய கருத்து என்னென்று சொன்னால் எங்களுக்கு காணிகள் இல்லாத நேரத்தில் தென்னிலங்கையில் இருக்கின்றவர்களுக்கு கிட்டத்தட்ட சுமாராக முந்நூறு ஏக்கர் காணிகளை கொடுக்குகின்ற போது எங்களுடைய வாழ்வாதாரங்கள் குறிப்பாக கடத்தொழில் ஈடுபட்டவர்களுடைய வாழ்வாதாரங்கள் எல்லாம் பாதிக்கப்படுகின்ற சொல்லியிருக்கின்றார்கள் அந்த அடிப்படையில் இந்த நாளில் இந்த ஊடக சந்திப்பில் கிராமத்தினுடைய கிராம அபிவிருத்தி சங்கம் மற்றும் மாதர் கிராம அபிவிருத்தி சங்கம் மற்றும் கடத்தொழிலாளர் சங்கம் மற்றும் விளையாட்டுக் கழகம் சார்பாக இங்கே வந்திருக்கின்றார்கள் அவருடைய கருத்துக்களையும் கேட்டுக்கொள்ளுமாற வேண்டியிருக்கின்றேன் முற்றுமுழுதாக இங்கே இருக்கின்ற மக்கள் இந்த செயற்பாட்டை வருகின்றார்கள் இந்த செயற்பாட்டை தயவாக அன்பாக கேட்கின்றோம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இந்த செயற்பாட்டை நிறுத்துமாறு அன்புடன் வேண்டி நிற்கின்றோம் நன்றி வணக்கம் நான் எங்கள் பேர் வந்து உதயகுமார் மீடியான ராணி நான் வந்து மணக்காடு மாத கிராமாபிவிருத்தி சங்கத்தின் செயலாளரும் மணக்காடு சென்ட் ஆண்டனீஸ் கடத்தொழர் சங்கத்தின் செயலாளருமாக இருக்கிறேன் நாங்கள் என்ன உங்களுக்கு கூறப்போறோம்னு சொன்னால் எங்களோட கிராமத்தில் வந்து எல்லாருமே கடத்துளை தான் நாங்கள் இருக்கிறோம் நாங்கள் களத்தில் நம்பி கேட்கல இது இளந்தெரியாதவர்கள் வந்து எங்களோட முன்னூறு பிறப்பு காணியை வந்து அவர்கள் எடுக்கிறதுன்னு வந்தது நாங்கள் இயற்கையில் அவர் நாங்கள் முன்னுரைக்க முன்னுரைக்கு வந்தவர்கள் எடுக்க வந்து நாங்கள் வந்து இயற்கையில என்ன சொன்னால் நாங்கள் அந்த முன்னூறு பிறப்பை அவர்களுக்கு கொடுக்கறதை விட நாங்கள் அந்த முன்னூறு பிறப்பில் நாங்கள் வந்து முன்னுரைக்கு முன்னுரைக்கிறது வந்து ஒரு தோ தோட்டம் எது நாங்கள் கஜி தோட்டம் எது மதி செய்தாலும் எங்களோட மக்களுக்கு ஒரு வாழ்வாதார முயற்சியுமாவும் இருக்கும் எங்களுக்கு வந்து பொருளாதாரத்தை நாங்கள் நேர்த்தி செய்யக்கூடிய மாதிரியும் இருக்கும் അതിൻ കാരണത്തിലാ ഇവർ വന്ന് എന്നാണിത് കടകൾ വിലും പോകൾ ഒരു അനുമതിയും പറ്റി വന്ന എങ്ക അനുമതിപ്പെട്ട വന്നാലും മക്കളെ നമ്മൾ വിട വിടമാറ്റം എങ്ങോടെ പിൻ സന്തതിക്ക് കാണി വന്ന് തേവ എങ്ങൾക്ക് എത്രയോ കുടുംബങ്ങൾ തൃമണമായി പിള്ളുകൾ വന്ന് കാണിയില്ല എത്രനിയോ മുറ ഡി എസ് ഓഫീസുക്ക് പോയി പോയി അവയെ വന്ന് കാണി താരം താരം ചൊല്ലിയേ കാണിയില്ല എത്രണയോ കല്യാണ മുടിച്ചവെല്ലാം കുടുംബങ്ങൾ ഇരിക്കണം அதை விட இன்னமே கல்யாணம் முடிக்க போற பிள்ளைகளுக்கு எங்கட கிராமத்துக்கு காணி வேணும் நாங்கள் வந்து தெரியாத தெரியாதாளு காணியை கொடுத்துட்டு எங்கட சந்ததியை வந்து நாங்கள் ஒரு இடத்துல கொண்டு இருக்கிறதுக்கு நாங்கள் விரும்ப மாட்டோம் எங்கட சந்ததிய வந்து எங்க காணி தேவை அதன் காரணத்தால நாங்கள் என்ன சொல்ல வர முடியுதுன்னா எங்கட கிராமத்துல வந்து எங்களோட இந்த அமைப்புகள் மற்ற அமைப்புகள் வந்து எங்கட காணியில வந்துன்றதுக்கு அனுமதி கொடுக்கவேண்டா எங்கட மணக்காட்டை கிராமத்துல இருக்கிற காணி எத்தனை பேர் வரப்பு காணிய இருக்கிற காணி கேட்டாலும் அனுமதி கொடுக்க வேண்டாம் நாங்கள் மக்களும் அதுக்கு நாங்கள் ஒத்துழைக்க மாட்டோம் நாங்கள் மக்கள் எவ்வளவு ஆர்ப்பாட்டம் செய்கிறதுக்கு நாங்கள் துணிஞ்சு இருக்கிறோம் எங்களை காணியிலும் எடுத்ததுக்கு நாங்கள் துணிவாக இருக்கிறோம்னு சொல்லி நான் எங்கள் கருத்தை சொல்லியிருக்கோம் எனது பெயர் மானாண்டு சார் நான் வந்து ம மணற்காடு சென்னி விளையாட்டு கழக உறுப்பினராக இருக்கிறேன் இப்போ வந்து என்னென்னா கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி பொற்பதி மணற்காடுக்கு இடைப்பட்ட அந்த காணி முன்னூறு ஏக்கர் அளவு காணி வந்து தென்னிந்திய தென்னிலங்கையைச் சேர்ந்த இனம் தெரியாத நபர்களால் வந்து ஒரு விளையாட்டு மைதானம் அமைப்பதற்கு அளவிட வரும்பொழுது நமது கிராம மக்களால் அது தடுத்து நிற்கப்பட்டுள்ளது நேற்றைய தினமும் கற்கோளமான காடு கிடைப்பட்ட அந்த பரப்பு காணியம் வந்து அளக்க வரும்போது அதுவும் நமது மக்களால் தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளது இவை இவை இவ்வகையான செயற்பாடு வந்து எங்களோட கிராமத்துக்கு வந்து ஒரு பெரிய பாரிய இழப்பு வந்து ஏற்படுது அது ஏனென்றால் வந்து எங்களோட கிராமம் வந்து முற்று வந்து வந்து தான் நம்பி நம்பி இருக்கணும் இப்போ கடை இந்த பரப்பு காணி வந்து நமது கரையோரத்தை அண்டிதான் இருக்குது இந்த இதையும் தென்னிலங்கிய தென்னிலங்கை இனம் தெரியாத நபர்களுக்கு அது வழங்கினா எங்களோட வந்து கடத்தொழில் கடத்தொழில நம்பி இருக்கிற மக்கள் வந்து சரியான ஒரு பாதிப்பை வந்து எதிர்கொள்ளினோம் அதால் அதால் வந்து எங்களோட கிராமத்தை சேர்ந்த திருமணம் செஞ்சாக்கள் செய்ய போறாக்கள் வந்து அவர்களுக்கான காணி பிரச்சனை வந்து பெரிதும் ஒரு கேள்விக்குறியா தான் இருக்குது இப்ப இப்ப அண்மை காலங்களாக திருமணம் செய்த மது எல்லாம் சமுதாயமே காணி காணி பிரச்சனையால ஆஹ் பெரும் பெரிதும் பாதிப்பு பாதிப்பு வரையணும் அதால வந்து இது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு வந்து நாங்க வந்து சொல்றது என்னன்னா ஆஹ் இந்த இந்த காணிகளை வந்து யாரோட அனுமதிப்ப என்ன அண்டை காலக்க வந்த இருபத்தி ரெண்டாம் தேதி வந்த வந்தவர்கள் வந்து கிராம சேவையாளருக்கோ எங்களோட கிராம அமைப்புகளுக்கோ எங்களோட அரு அருத்தந்தைகளோ ஒரு ஒரு அறிவிப்பும் இல்லாமல் வந்து அந்த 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 நடவடிக்கையை வந்து மேற்கொண்டுணும் அதால் வந்து இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வந்து இது மட்டும் இல்லை என்னென்னடா எங்களுக்கு வந்து இதில் வந்து ஒரு ஒரு துளியும் விருப்பம் இல்லைன்றதை நாங்கள் வந்து தெரிவித்துக்கொள்கிறோம் அதால் வந்து இது சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் இப்படியான நடவடிக்கைகளை வந்து இனி மேற்கொள்வதை வந்து நிறுத்திக்கொள்ளுமாறு நாங்கள் கேட்டுக்கொள்வோம்